இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பொண்ணு நைட் டைம்ல ஒரு கார் பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்கப்ப காருக்கு கீழே ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கிறதா பார்க்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு அந்த பணத்தை எடுத்து கார்ல இருக்க பொண்ணு கிட்ட, இந்த பணம் உங்க காருக்கு கீழே கிடந்தது, இது உங்களோட பணமான்னு கேக்குறான். உடனே கார்ல இருக்க பொண்ணு அவளோட ஹேண்ட்பேக்கை செக் பண்றா. அதுல பணம் இல்ல. உடனே ஆமாம் மேடம், இது என்னோட பணம் தான்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிறான். பணத்தை வாங்கிட்டு ரொம்ப நன்றி மேடம்னு சொல்றான். அப்போ பணம் எடுத்து கொடுத்த பொண்ணு இவங்க சொல்றத கவனிக்காம பக்கத்துல இருக்க டீ கடைய பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போ பணம் வாங்கின பொண்ணோட ஹஸ்பண்ட் அந்த பொண்ணுக்கு டீ வாங்கி கொடு என்று சொல்கிறாரு. இந்த பொண்ணு காரை விட்டு கீழே இறங்கி போய் உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கட்டுமான்னு கேக்குதா. இந்த பொண்ணு வாங்கி கொடுங்க மேடம்னு சொல்றா. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து டீ கடைக்கு போறாங்க. அண்ணா ஒரு டீ கொடுங்கன்னு கார்ல இருந்த பொண்ணு சொல்றா. அதுக்கு பணம் எடுத்து கொடுத்த பொண்ணு, எனக்கு ஒரு டீ வேணாம் மேடம், ரெண்டு டீ பார்சல் வாங்கி கொடுங்க, வீட்டுல எங்க அப்பா இருக்காரு, அவரு நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, ரெண்டு டீ வாங்கி கொடுத்தா வீட்டுல போய் நான் எங்க அப்பாவோட குடிச்சு பண்ணு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு கார்ல வந்த பொண்ணு ரெண்டு டீ பார்சல் வாங்கி கொடுக்கறா. இந்த பொண்ணு டீய வாங்கிட்டு ரொம்ப நன்றி மேடம்னு சொல்லிட்டு போறா. கார்ல வந்த பொண்ணு ரெண்டு டீக்கு காசு கொடுத்துட்டு கார்ல போய் உக்காந்து தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட, அந்த பொண்ணை பார்க்கவே பாவமா இருக்கு, ரொம்ப எளிமையான பொண்ணு போலன்னு சொல்றா. அப்போ இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட், அந்த பொண்ணுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணலாம், ஏன்னா இந்த ஐம்பதாயிரம் பணத்தை வேற யாராவது எடுத்திருந்தா கண்டிப்பா நம்ம கிட்ட கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு இவ்வளவு ஏழ்மையிலும் நம்ம கிட்ட கொடுத்திருக்கா. அந்த பொண்ணோட நல்ல மனசுக்கு நம்ம ஏதாவது அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போற பக்கமா காரை எடுத்துட்டு போறாங்க. அப்போ இந்த பணம் எடுத்து கொடுத்த பொண்ணு தன்னோட நோய்வாய்ப்பட்ட அப்பா கிட்ட போய், அப்பா நான் வந்துட்டேன், எந்திரிங்க, நம்ம வீட்டுக்குள்ள போய் டீ குடிக்கலாம் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த பொண்ணோட அப்பா, என்னால முடியாதுமா, நீ போய் குடி, நான் உனக்கு ரொம்ப பாரமா இருக்கன்னு சொல்றாரு. அப்போ இந்த பொண்ணு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கடவுள் நமக்கு துணை இருக்கிறாரு, நீங்க சீக்கிரமா குணமாகிருவீங்கன்னு சொல்லிட்டு வாங்க உள்ளார போயிட்டு டீ குடிக்கலாம் என்று சொல்லுகிறாள். அப்போ கார்ல வந்த ரெண்டு பேரும் இவங்களுக்காக வாங்கிட்டு வந்த ரெண்டு பிஸ்கட்டையும் கட்டில வச்சுட்டு அதுக்கு கீழே மூன்று லட்சம் பணத்தையும் வச்சுட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டீ குடிச்சிட்டு வெளியே வந்த ரெண்டு பேரும் இந்த பணத்தை எடுத்துட்டு கடவுள் தான் நமக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு அவருக்கு நன்றி சொல்றாங்க. இந்த பணத்தை வச்சு உங்களுக்கு இருக்க நோயை குணப்படுத்திடலாம்னு இந்த பொண்ணு சொல்றா. இப்ப ரெண்டு பேரும் புது வாழ்க்கை கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுறாங்க. நம்ம கிட்ட இருக்க பணத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற இந்த ரெண்டு பேரோட நல்ல மனசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுங்க.